அவனை வசப்படுத்துவதற்கு வழி உண்டு. உடனே கண்களை தொடச்சிண்டு andal கேட்கிறா, என்ன வழி, எனக்கும் அதை சொல்லிக் கொடுங்கோ. அம்மா, உனக்கு கோபிகைகளை பத்தி தெரியுமான்னு ஆரம்பிச்சா. நன்னா தெரியுமே, கோபிகைகள் கண்ணனே தங்களுக்கு உயிர் என்று வாழ்ந்தவர்கள். அந்த கோபிகைகள் எல்லாம் யார் தெரியுமா? பூர்வ அவதாரத்திலே பகவான் ராமனாக பிறந்த போது தண்டகாரண்யவாசிகளான ரிஷிகள்னு சொல்லுவா. தண்டகாரண்யத்துக்குள்ள பிரவேசம் பண்ணுகிறார் ராமன். அந்த காட்டுப்பகுதிக்குள்ளே நுழைகிறார். அந்த தண்டக வனம்ங்கிறது அதனுடைய எல்லை இருக்கு பாருங்க. இன்னைக்கு வடுவூர்னு க்ஷேத்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ரொம்ப ஆச்சரியமா ராமர் சேவை சாதிக்கிறார். தஞ்சாவூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ரொம்ப ஆச்சரியமான க்ஷேத்திரம். அந்த வடுவூர் பகுதியெல்லாம் இருக்கே, அதெல்லாம் தண்டக வனத்தினுடைய எல்லைங்கிறார். அது வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறார். அந்த தண்டக வனத்துக்குள்ள பிரவேசம் பண்ற போது மகரிஷிகள்லாம் வந்துட்டா ராமனை பார்ப்பதற்காக வந்தார்கள். தங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லணும்னு வந்தா. ஆனா ராமனை பார்த்த உடனே குறைகள்லாம் மறந்து போச்சு. என்ன அழகா இருக்கார், என்ன அழகா இருக்கார் அப்படின்னு மகரிஷிகள் எல்லாம் ஒட்டி உலர்ந்த உடம்போடே இருக்கிற மகரிஷிகள், வைராக்கியத்திலே சிறந்தவர்கள், அவர்களெல்லாம் ராமனை பார்த்த உடனே தாங்கள் ஆண்கள்ங்கிறதையும் மறந்துட்டு அவனை காதலிக்கவே ஆரம்பித்து விட்டார்கள். என்ன யோசனை பண்ணிருக்கா தெரியுமா? இத்தனை அழகா இருக்கானே, பக்கத்துல போக மாட்டோமா, அவனுடைய கண்ணங்களை வருடி கொடுக்க மாட்டோமா, கட்டி அணைத்துக் கொள்ள மாட்டோமா, இப்படியெல்லாம் நினைக்க ஆரம்பித்து விட்டார்களாம். பகவான் பார்த்தார், ஐயோ இப்படி ஒட்டி உலர்ந்த தேகத்தோடே பெரிய தாடியெல்லாம் வளர்த்துண்டு ஜட்டாமுடி தரித்து கொண்டு தபஸ்விகளாக இருக்கிற நீங்கள் இப்ப ஆசைப்பட்ட எதையும் இப்போது செய்ய முடியாது, செய்ய இயலாது. அப்ப இந்த பலன்களை உங்களுக்கு எப்போது தருவேன்னா, நீங்களே என்னுடைய அடுத்த பிறவியிலே கோபிகைகளாக பிறக்க கடவீர்கள். எப்படியெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அப்படியெல்லாம் என்னோட விளையாடி கழித்திருப்பீர்கள் அப்படின்னு பெருமான் அப்போதே ராமன் மனத்திலே சங்கல்பித்துக் கொண்டார். எனவே அந்த தண்டகாரண்யவாசிகளான ரிஷிகள் தான், அவர்கள்தான் பின்னாளிலே அடுத்த அவதாரத்திலே கோபிகைகளாக பிறந்தார்கள். பெருமானுக்கே கோபீஜன வல்லபன்னு திருநாமம். கோபிகைகள்னா அத்தனை பிடித்தம் அவருக்கு, ஒருபோதும் அவர் விட்டு தருவதே கிடையாது. கோபிகைகளும் கண்ணன் என்னால் என்ன செய்வதற்கும் தயாராக இருக்கிறவர்கள். பஞ்ச லட்சம் குடி பெண்கள்னுவா, அஞ்சு லட்சம் குடும்பம் இருந்ததாம். ஒரு குடும்பத்துக்கு ரெண்டுல இருந்து மூன்று பெண்கள்னு வைத்துக் கொண்டாலும் பத்து பதினைந்து லட்சங்களுக்கு அங்கே குறைவில்லாமல் பெண்கள் உண்டு. அவர்கள்தான் இடைப்பெண்கள், இடைச்சேரி பெண்கள், ஆய்ப்பெண்கள், ஆயர் பெண்கள், ஆயர் பெண்டிர், கோபிகைகள் அப்படின்னு சொல்லுகிறோம். அந்த பெண்கள் எப்போதும் கண்ணனோட விளையாடிட்டு இருப்பா. கண்ணனும் விளையாடுவார். இவர் எப்படி விளையாடுவார்னா, ஒரு சமயம் வந்தார்னா ஒரு வாரம் கூட இருந்து விளையாடுவார். வரலேன்னா பல மாதங்களானாலும் வரமாட்டார். இது பெண்களுக்கு பெரிய வருத்தத்தை கொடுத்தது. அவ்வப்போது வருகிறான், தலைய காட்டுறான், எங்க ஓடி போறான்னு தெரியறது இல்லை. இதோ ரெண்டு நிமிஷத்துல வரேன்னு சொல்லிட்டு போனார்னா ரெண்டு மாசம் ஆனாலும் வருவதில்லை. அவர் இல்லாம நம்மளால வாழவே முடியல. ஏன்னா உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் என்று இருக்கிறவர்கள் கோபிகைகள்.
அதை வடமொழியில எப்படி சொல்லுவார்கள்னா தாரக போஷக போக்யம்னுவா. எல்லாமே கண்ணன் தான். வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபகான்னு கீதையில கண்ணன் சொல்றாரு இல்லையோ. பக்தங்கிறவன் எப்படிப்பட்டவன்னா அவனுக்கு எல்லாமே நான் தான், எதை பார்த்தாலும் நான் தான். ஒரு புஷ்பத்தை பார்க்கறோம்னா சாதாரணமா ஒரு புஷ்பத்தை பார்த்தா நமக்கு என்னென்ன நினைவிற்கு வரும்? புஷ்பத்தை பார்த்தோம்னு சொன்னால் அவரவருடைய மனைவிமார்கள் நினைவிற்கு வரலாம். இந்த பூவை வாங்கிட்டு போய் கொடுத்தோம்னா அவ சந்தோஷப்படுவாளே அப்படின்னு நினைத்து கொள்ளலாம். இது ஒரு வகை. பக்தர்கள் புஷ்பத்தை பார்த்துட்டா என்ன நினைப்பா? இதை கொண்டு போய் பகவானுக்கு சமர்ப்பித்தோம்னு சொன்னால் ரொம்ப உகப்போடே ஏற்றுக்கொள்வானே அப்படின்னு நினைப்பார்கள். இன்னமும் சிறந்த பக்தர்கள் இருக்கலாம். அவ எப்படிப்பட்டவர்கள்னா பூவை பார்த்தா பூவிலேயே பெருமானை அங்கேயே தரிசித்து விடுவார்கள். அவ சொல்றா, இந்த புஷ்பமே பெருமான் தானே, இதை எதற்காக பறிப்பானேங்கிறா. பறிக்கிறது கூட கூடாது, அப்படியே இருக்கட்டும், இதுலயே பெருமாள் சேவை சாதிக்கிறார். நிற்கின்றதெல்லாம் நெடுமால், எதை பார்த்தாலும் பகவத் தத்துவமாகவே பார்க்கிறவர்கள் அப்படின்னு இருப்பார்கள். எங்க எதை பார்த்தாலும் பெருமான் தான். கோபிகைகளுக்கு எல்லாமே கண்ணன் தான். ஒரு அழகான கதை உண்டு, கதையும் சொல்றேன். கோபிகைகளுடைய பெருமை அப்பதான் ஓரளவு நமக்கு புரிய வரும். இந்த வியாசர், நாரதர், இன்னும் பெருப்பெருத்த பக்தர்களாக அறியப்பட்டவர்கள். அவர்களுக்கெல்லாம் மனசுல ஒரு அபிமானம் வந்துடுத்தான். என்ன அபிமானம்னா ஒரு துரபிமானம்னு வச்சுக்கோங்க. நாமத்தான் சிறந்த பக்தர்கள், நம்ம போன்ற சிறந்த பக்தர்கள் இல்லை அப்படின்னு கருதினார்கள். அது கூட பரவாயில்ல. அவர்களுக்கு என்ன வருத்தம் ஏற்பட்டதுன்னா, இந்த கோபிகைகளை எதற்காக பிடித்து கொண்டு இந்த கண்ணன் அழுகிறான் எப்போதும்? கோபிகைகளுக்கு என்ன தெரியும்? ஆச்சார அனுஷ்டானம் இருக்கா? நம்ம போல வேத வேதாந்த கருத்துகள் எல்லாம் அறிந்தவர்களாக இருக்கிறார்களா? ஒன்றும் தெரியாது. இடக்கை வலக்கை வேறுபாடு தெரியாது. அப்படிப்பட்ட பெண்கள், அந்த பெண்களை பிடித்து கொண்டு பெருமான் எப்போதும் காலங்கழிக்கிறானே, என்ன பெருசா கண்டுட்டான் அப்படின்னு இந்த மகரிஷிகள் எல்லாம் எண்ணிக்கொண்டார்கள். கண்ணன் பார்த்தார், இந்த துரபிமானத்தை எப்படி ஏனும் தொலைக்க வேண்டியது தீர்மானிச்சுட்டார். இது ஒரு நல்ல விஷயம். நமக்கு எப்பெல்லாம் அபிமானம் ஏற்படுமோ, உச்சாணி கொம்பிலே நாம இருப்பதாக எப்போது நினைத்து கொள்ளுகிறோமோ, நினைவிற்கொள்ளுங்கள், கீழே தள்ளுறதுக்கு பெருமான் இறங்கி வந்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதனால அகங்காரம்ங்கிறது எப்போதும் கூடவே கூடாது. அதுவும் பக்தர்களை நாம குறைத்து மதிப்பிடுவது என்பது ஒருபோதும் செய்யத்தகாது. இங்க இந்த மகரிஷிகளுக்கு இந்த எண்ணம் ஏற்பட்டு போச்சு. கண்ணன் பார்த்தார், துரபிமானத்தை போக்க வேண்டியது என்று சங்கல்பித்துக் கொண்டான். ஒரு நாள் என்னாச்சு, தனக்கு ஜுவரம் வந்தா போல ஒரு காட்சியை பெருமான் உருவாக்கினான். நல்லா குளிர் நடுக்கிறது, போத்துண்டு படுத்துட்டு இருக்கார் கண்ணன். எல்லாம் வியாசர் நாரதர்லாம் ஓடி வந்துட்டா. நலம் விசாரிப்பதுன்னு உண்டோ இல்லையோ, வந்து பார்த்துட்டு நான் ஹார்லிக்ஸ் பாட்டிலாம் வாங்கிட்டு வந்திருப்பா. எல்லாத்தையும் கொடுத்துட்டு என்னாச்சு உடம்புக்கு, என்ன திடீரென்று ஏன் இப்படி ஆகிவிட்டது, மருந்தெல்லாம் எடுத்துட்டியா, டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி போட்டுண்டா நல்லது எல்லாம் சொல்லி பார்த்துருக்கா. அவர் சொன்னார், எல்லாத்தையும் எடுத்துட்டேன், ஜுரம் குறையவே மாட்டேன் என்கிறது. மருந்து ஏதாவது நாங்கள் விசாரிச்சுட்டு வரட்டுமா, இதை ட்ரை பண்ணலாமே, அதை ட்ரை பண்ணலாமே, அலோபதி இருக்கே, ஹோமியோபதி இருக்கே, நேச்சுரோபதி எல்லாத்தையும் சொல்லிட்டா.
ஸ்ரீயப்பதி எல்லாத்தையும் கேட்டுன்னு இருக்கார். அவர் பார்த்தார், எல்லாம் நன்னாத்தான் இருக்கு, நீங்க சொல்ற மருந்தெல்லாம் ரொம்ப நன்னாத்தான் இருக்கு, ஆனா நான் விசாரித்த வரையிலும் இந்த மருந்துகள் எதுவும் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு நடுங்குகிற குரலோட சொல்றார். ஏன்னா ஜுரம் கண்டவரா இருக்காரோ இல்லையோ, நடுங்குகிற குரலோட அதான் இந்த மருந்தெல்லாம் சரியா வராது அப்படிங்கிறார். அப்ப என்ன மருந்து தான் சரியா வரும்னால், அப்போ ஒரு போடு போட்டார் பாருங்கோ, என்னிடத்திலே மிக்க அன்புடையவர்கள் அவர்களுடைய பாத தூளியை கொண்டு வந்து என் தலையிலே தேய்த்தால் இந்த ஜுவரம் வாசியாகும், நீங்கும் என்று மருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறவா அவர்களுடைய திருவடி துகள், அவர்களுடைய காலடியிலே ஒட்டி கொண்டிருக்கும் மணல் துகள்கள் உண்டே, அதை கொண்டு வந்து என் தலையிலே தேய்த்து விட இந்த ஜுவரம் நீங்கும் வாசியாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. மிகுந்த அன்பு நாரதருக்கு உண்டுதான், வியாசருக்கு உண்டுதான். ஆனா அவள்லாம் பிரமித்து போயிட்டா. உடனே எழுந்து நின்றுட்டா. ஐயோ நமக்கு அன்பு இருக்கு, ஆனா நம்ம காலில் இருக்கிற மண்ணை எடுத்து பெருமானுடைய தலையிலே தடவுவதா, செய்து வைத்திருக்கிற பாபம் போராதா, இதையே கழிப்பதற்கு இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுக்க வேண்டுமோ தெரியாது, இன்னும் புதுசா இந்த பாபத்தை வேற தலையிலே ஏற்றி கொண்டோம்னால் உய்ய விறகில்லை வழி இல்லை, அதெல்லாம் கொஞ்சம் ரெண்டு நாள்ல தானா ஜுரம் இறங்கி விடும், ஒன்றும் குறை கிடையாது. இப்ப இப்படி பண்ணித்தான் இறக்கணுங்கிறது இல்லைன்னு அவள்லாம் எழுந்து ஓடி போயிட்டா. ஆனா இந்த செய்தி கோபிகைகளுடைய காதுகளை எட்டியன எட்டியது. உடனே அவ என்ன பண்ணிட்டா, பல மாட்டு வண்டிகளை வரவழைத்து எல்லாம் காலை சுரண்ட ஆரம்பிச்சா போல் இருக்கு. எத்தனை மணல் துகள்களை எடுத்து தர முடியுமோ அத்தனை சேர்த்து வீடு கட்டுற அளவுக்கு மணல்களை அனுப்ப ஆரம்பிச்சுட்டா. எல்லாம் கண்ணன் வீட்டு வாசல்ல வந்து நின்றது. அப்பத்தான் வியாசர் நாரதர் போன்றோரை கண்ணன் கூப்பிட்டிருக்கார். பாருங்க, நீங்கள்லாம் உங்க பாவக்கணக்கை பத்தி தான் பயம் வந்துருத்து உங்களுக்கு, என் உடம்பு வாசி ஆகணும்னு நீங்கள் எண்ணினீர்களா, ஐயோ இந்த பாபத்தை வேற சம்பாதிச்சுக்கணுமான்னு நீங்கள் நினைத்தீர்கள். ஆனா கோபிகைகள் என்ன பண்ணிட்டா, எங்க பாப்ப கணக்கு கூடினா கூடிட்டு போறது, இப்ப இந்த பாப்பம் இல்லைன்னா வேற ஏதாவது பண்ண போறோம், பாபம் பண்ணாதே இருந்துட போறோமா. இப்போ எத்தனையோ பாப்பம், எத்தனையோ ஜென்மங்களாக செய்து வைத்திருக்கிற பாப்பம். நமக்கு எல்லாம் இருக்கிற ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா, இந்த நரகம் நரகம்னு அடிக்கடி கேள்விப்படுறோம், கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஐயோ இந்த பாபத்துக்கு இந்த நரகம், அந்த பாபத்துக்கு அந்த நரகம்லாம் சொல்லப்பட்டிருக்கே, அங்கெல்லாம் போக வேண்டியிருக்குமோன்னா ஒரு அறிஞர் ரொம்ப அழகா சொன்னார், என்ன போகாத இடமா நீ பயப்படுறதுக்குன்னு கேட்டுட்டார். அதுக்காக தைரியமா நிறைய பாபங்கள் பண்ணலாம்னு அர்த்தம் பண்ணிக்க கூடாது. இப்போ ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கிற இடம் தானே, திரும்ப போனா என்னன்னா, எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்தாயிற்று, எத்தனையோ முறை ஸ்வர்க்கத்திற்கு போய் வந்திருக்கிறோம், எத்தனையோ முறை பல நரகங்களுக்கு சென்று வந்திருக்கிறோம். அப்புறம் என்ன சுவாமி இது அப்படியே வழி வழியா நடந்துட்டு தான் இருக்குன்னா பண்ணிட்டு போறோம், ஏதோ ஒரு இடம் ஸ்வர்க்கமோ நரகமோ போனா ஆச்சுன்னா போகாத ஒரு இடத்திற்கு போகணும்னு தான் ஆசைப்படணும். வீட்லயே நீங்க பாருங்களேன், இந்த சில குடும்பங்கள் வருஷா வருஷம் குடும்பத்தை அழைத்து கொண்டு வெக்கேஷன் ட்ரிப்புன்னு போவா. அப்படி போறவா ஒரு ஆறு மாசம் முன்னில இருந்தே பிளானிங்லாம் ஆரம்பிச்சிருவா.
அப்ப பார்த்துப்பா, கையில மேப் எடுத்து வச்சுட்டு நல்ல செல்வந்தர்கள், பெரிய குடும்பம், தனவான்களா இருக்கிற குடும்பம்னு வச்சுக்கோங்க. ஆஹ் இந்த மேப்ல இந்தந்த தேசம் எல்லாம் இங்கெங்க போட்டிருக்காளா, இதுல போகாத இடம் எது, அங்க போய் பார்த்துட்டு வந்துடணும். அப்போ ஒரு குழந்தை இது இருக்கே சிங்கப்பூர் அப்படின்னா, அதெல்லாம் ரெண்டு வருஷம் முன்ன தானே போயிட்டு வந்தோம், அது மேலேயே ஏதோ தெரியறது, அது ஹாங்காங் இருக்கா மலேசியா இருக்கான்னா எல்லாம் பார்த்தாச்சு. அப்ப கடைசியில ஏதோ ஒரு குழந்தை ஒரு ஒரு விரலை காண்பிச்சு, இது சின்னதா ஒரு தீவு போல இருக்கே, அது ஃபிஜி ஃபூஜின்னு சொல்றாளே, இந்த தீவுக்கு போலாமான்னா நன்னா போலாம். அப்ப பாருங்க, ஒரு வருஷா வருஷம் ஊருக்கு போறவா வெளிநாடுகளுக்கு போய் சுத்தி பார்க்கிறவான்னா போகாத இடமா இருந்தா அதிகம் ஆர்வம் காட்டுறாளா இல்லையா? அதை போலத்தான் ஆத்மாவும் போகாத இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட வேண்டும். அது எந்த இடம்னா அதுதான் மோக்ஷானந்தம், ஸ்ரீவைகுண்டம்னு சொல்றோம் பாருங்க. அந்த ஒரு இடம் தான் நாம சுற்றி பார்க்காத இடம். எப்படி அத்தனை தெளிவா சொல்லுகிறீர்னா, சுத்தி பார்த்தா திரும்பலாம் வர முடியாது, அங்க போனா போனதுதான். ஏற்றி வைத்து ஏணி வாங்கின்னு சொல்லுவார்கள். போறதுக்கு ஏணி போட்டா போல இருக்குமா, அந்த ஏணியில தானே பிடிச்சு ஏறி வந்தேன்னு திரும்ப எட்டி பார்த்தா ஒண்ணும் இருக்காது. ஒருத்தன் எட்டி பார்க்கவே மாட்டான். அங்க கிடைக்கிற ஆனந்தத்தை அனுபவித்த பிற்பாடு ஒருத்தன் திரும்ப வரணும்னு நினைக்கவும் செய்வானா? நிச்சயம் நினைக்க மாட்டான். அப்ப போகாத இடத்துக்கு போகணுங்கிற ஆசைதான் நமக்கு இருக்க வேண்டும். எதுக்கு சொன்னேன், இப்ப நாம பார்க்காத நரகம் இல்லைன்னு சொல்லிட்டா இது ஒரு ஆறுதலுக்காக சொன்னது. அப்படின்னா இன்னும் ரெண்டு தடவை பார்த்தா போச்சு என்ன இப்போ அப்படின்னு ஏதோ நம்ம வெளிநாடு ட்ரிப்பு போற மாதிரி எல்லாம் அங்க போகணும்னு ஆசை கொள்ளக்கூடாது. போக வேண்டிய இடம் வைகுண்டம் தான். அனுபவத்திற்கு விஷயம் பகவான் தான், அவனைத்தான் அனுபவிக்க வேண்டும். இந்த கோபிகைகளை பாருங்க, அவ நரக்கத்துக்கு போறதை பத்தியோ தாங்கள் கஷ்டப்படுறதை பத்தியோ பாப்பக்கணக்கு கூடுவதை பற்றியோ அதெல்லாம் அவ சிந்தனையே பண்ணல. அவர்களுடைய நோக்கம் என்ன? கண்ணனுடைய உடல் நிலை சீராக வேண்டும், அவர் பழையபடி விளையாட வர வேண்டும். உடனே மணல் மணலா எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சுட்டா, வண்டி வண்டியா அனுப்பிச்சாச்சு. வியாசர் நாரதர் போன்றோரை பார்த்து பகவான் சொல்லுகிறார், இப்ப புரிகிறதா நான் ஏன் கோபிகைகளையே எப்போதும் பிடித்து கொண்டிருக்கிறேன், அவர்கள் பின்னோடே ஏன் சுற்றி கொண்டிருக்கிறேன் என்று உங்களுக்கு விளங்கிற்றான்னு கேட்டார். அவள்லாம் கையை கூப்பிட்டு சொன்னா, இந்த பக்தி எங்களுக்கு ஒருபோதும் நிலமன்று, எங்களுக்கு வரவே வராது. இத்தனை தூய்மையான அன்பு அவர்களிடத்துல இருக்கிறதுனால் எங்கே தூய்மையான அன்பு இருக்கிறதோ அங்குதான் பகவான் செல்லுவான். இதுதான் விஷயம். அதனால அன்பு இருக்கிற இடத்துக்கு தான் பொதுவா நாமே கூட உறவினர்கள்னு எடுத்துக்கொண்டால் எந்த வீட்டிற்கு போனால் நம்மை நன்கு உபசரித்து வரவேற்று அரவணைத்து அன்பை கொடுத்து நம்மை நன்கு சீராட்டுகிறார்களோ அங்க போகணும் தான் ஆசைப்படுவோமே தவிர மதியாதார் தலைவாசல் மிதிக்க வேண்டும்ங்கிற ஆசை நமக்கு உண்டாகுமா? ஒருபோதும் ஏற்படாது.